அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைய தினம் சுக்கிர ஜெயந்தியின் சிறப்பு வழிபாட்டு முறைகளையும் எளிய மந்திரங்களையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒருவருக்கு வாழ்வில் மகிழ்ச்சி, நல்ல வாழ்க்கை இதையெல்லாம் அமைவதெல்லாம் சுக்கிர பகவானுடைய அருளால் தான். இந்த சுக்கிர பகவான் நன்றாக ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தால்தான் அவர்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், நல்ல வாழ்க்கை எல்லாமே அமையும். அதாவது ஒருத்தர் வாழ்க்கையில நல்ல சந்தோஷமா இருக்கிறார், மகிழ்ச்சியா இருக்கிறார், நல்ல உடைகளை எல்லாம் உடுத்துறாரு, நல்ல பெரிய காரு, நல்ல பெரிய வீடு, நிறைய நகைகள், மேலும் அழகான மனைவி இல்லை அழகான கணவன், இப்படி நல்ல சிறந்த இல்வாழ்க்கை, எப்போதும் நல்லா சந்தோஷமா மகிழ்ச்சியாகவும் இருக்கிறாங்க அப்படின்னா இதற்கெல்லாம் யார் காரணம், எந்த கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிரன் தான் சந்தோஷத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் நல்ல இல்வாழ்க்கை அமைவது, இவை எல்லாவற்றுக்குமே காரணம் சுக்கிர பகவான் தான். பொதுவாக எல்லோருமே என்ன சொல்லுவோம்னா, ஒருவர் நல்ல வசதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்த உடனே நம்ம எல்லோரும் பொதுவாக சொல்றது என்ன, இவருக்கு நல்ல சுக்கிர திசை இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம், அப்படின்னு தான் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சுக்கிர பகவான் சுகங்களுக்கும் வசதிகளுக்கும் காரகமாக இருப்பவன். சுக்கிரன் நல்ல அமைப்புடன் ஒருவருடைய ஜாதகத்துல இருந்துவிட்டால் அவர்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் மற்றும் அவருடைய வாழ்வில் நல்ல சந்தோஷங்களும் நிறைந்திருக்கும். சுக்கிரன் என்பவர் அசுரகுரு. சுக்கிர பகவான் அசுரகுருவாக இருந்தாலும் ஒரு தனி சிறப்பு உண்டு. அதற்கு காரணம் சுக்கிரனுக்கு யார் தேவதை என்று பார்த்தால் சாக்ஷாத் அந்த mahalakshmi தான். ஒருவருக்கு ஜாதகத்தில் சுக்கிரன் நன்றாக இல்லை, சுக்கிரனுக்கு ஏதாவது பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் அந்த அம்பாளை mahalakshmi நினைத்து வழிபட வேண்டும். அதாவது வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமிக்கு துளசி மாலை சாற்றி அந்த பிரகாரத்தை ஒன்பது முறை சுற்றி மனதார mahalakshmi தாயை வேண்டி வலம் வர வேண்டும். இதுதான் பரிகாரம். mahalakshmi தாயாரை வழிபடுவதும் mahalakshmi தாயாரினுடைய சோத்திரங்களை எல்லாம் சொல்லி வழிபாடு செய்வதும் தான் இந்த சுக்கிர பகவானுடைய தோஷத்திற்கு உண்டான பரிகாரம். சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் மிக முக்கியமான ஒரு கிரகம். பூரண சுபர்கள் என்று சொல்லக்கூடிய வரிசையில் குருவிற்கு அடுத்தபடியாக வருவது இந்த சுக்கிரன் தான். இன்று sukara Jayanti. புரட்டாசி மாதத்தில் தசமி திதி அன்று இந்த sukara Jayanti வருவது மிகவும் சிறப்பு. அத்துடன் இந்த மகாலய பட்சத்தில் வருவது மேலும் சிறப்பு. இன்றைய தினம் காலையில் மகாலய பட்சத்துக்கு உண்டான வழிபாடுகளை எல்லாம் செய்துவிட்டு மாலையில் மறக்காமல் சுக்கிரனை வழிபட வேண்டும். சுக்கிர பகவான் தீய சக்திகளை போக்கக்கூடியவர், எதிர்மறை சிந்தனைகளை எல்லாம் போக்கக்கூடியவர், மேலும் மகாலட்சுமியின் அம்சத்தை உடையவர் என்பதால் ஒருவன் நல்ல செல்வ செல்வாக்குடன் வாழ வேண்டும் என்றால் சுக்கிர பகவானுடைய அருள் நிச்சயம் வேண்டும்.
அதனால் சுக்கிர பகவானுடைய அவதார தினமான இன்றைய தினத்தில் சுக்கிர பகவானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்றால், அருகில் உள்ள கோயில்களில் உள்ள நவகிரக சந்நிதியில் உள்ள சுக்கிர பகவானுக்கு வெள்ளை நிற வஸ்திரத்தை அணிவித்து வெள்ளை நிற மலர்களால் அர்ச்சனை செய்து சுக்கிர பகவானுக்கு ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டும். கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே mahalakshmi படத்திற்கு மலர் மாலைகளை எல்லாம் சூட்டி நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். இந்த சுக்கிர பகவானை யார் யாரெல்லாம் வழிபட வேண்டும் என்றால் அனைவருமே கட்டாயம் வழிபட வேண்டும். ஆனால் அவசியம் தவறாமல் வழிபட வேண்டிய ராசிக்காரர்கள் தலைப்பிலேயே கொடுத்திருக்கிறேன் அல்லவா, mesham, simmam, dhanusu. இந்த மூன்று ராசிக்காரர்களும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதாவது பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் இருக்கக்கூடிய ராசி mesham, simmam, dhanusu. அதனால் கட்டாயம் இந்த மூன்று ராசிக்காரர்கள் நிச்சயம் இன்றைய தினத்தை தவறவிடாமல் சுக்கிர பகவானை வழிபடுவது அவர்களுடைய வாழ்க்கைக்கு மென்மேலும் பல சிறப்புகளை எல்லாம் அள்ளித்தரும். இன்றைய தினம் சுக்கிர பகவானை வழிபடுவதால் அந்த மகாலட்சுமியினுடைய அருளால் வேலையில் உள்ள தடை, தொழிலில் உள்ள தடை, திருமண தடை, சொந்த வீடு வசதி வாய்ப்புகள் இவற்றிலெல்லாம் உள்ள தடைகள் அத்தனையும் நீங்கி சந்தோஷமான நல்வாழ்க்கையும் இல்வாழ்க்கையும் அமைவதற்கு சுக்கிர ஜெயந்தியான இன்றைய தினம் மாலை வேளையில் மறக்காமல் சுக்கிர பகவானை வழிபாடு செய்யுங்கள். சுக்கிரனுடைய தோஷங்கள் விலகுவதற்கும் சந்தோஷமான வாழ்க்கை அமைவதற்கும் இன்றைய தினம் மாலையில் மறக்காமல் வீட்டிலோ அல்லது கோயிலிலோ விளக்கேற்றி ஆறு விளக்குகள் நெய் தீபங்களை ஏற்றி வழிபடும் போது நீங்கள் தவறாமல் சொல்ல வேண்டிய எளிய போற்றி மந்திரங்களை இப்பொழுது நான் உங்களுக்கு தருகிறேன். இந்த போற்றி மந்திரங்களையும் சுக்கிர பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரங்களையும் தவறாமல் நீங்கள் சொல்லி வழிபடுவதால் உங்களுக்கு வாழ்வில் மிக சிறந்த உன்னத பலன்கள் எல்லாம் கிடைக்கும். இப்பொழுது சுக்கிர பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரசோதயாத். சுக்கிர பகவான் குதிரையை வாகனமாக கொண்டவர். அதாவது அஸ்வத்வஜாய என்றால் குதிரையுடன் இருப்பவர். தனுர்ஹஸ்தாய, ஹஸ்தம் என்றால் கை, கையில் வில்லுடன் இருப்பவர். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் எனக்கு நல்வாழ்வு வழங்க வேண்டும், சந்தோஷமான இல்வாழ்க்கை அமைய வேண்டும் என்று சொல்லி அவருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி சுக்கிர பகவானை வழிபட வேண்டும். இப்போது சுக்கிர பகவானுக்கு உண்டான எளிய போற்றி மந்திரங்களை பார்க்கலாம். சுந்தர உருவமே போற்றி, சுகங்கள் அளிப்பவனே போற்றி, சுக்கிர பகவானே போற்றி, நற்பயன் தருபவா போற்றி, நலம் பல செய்பவா போற்றி, கலைகளின் அதிபதி போற்றி, இல்லறம் தருவாய் போற்றி, வாகன நாயகா போற்றி, வறுமையை துடைப்பாய் போற்றி. வறுமையில்லாத சிறப்பான வாழ்வுக்கும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவதற்கு மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் வேண்டும்.
அந்த மகாலட்சுமியினுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு துணை புரிவது சுக்கிர பகவான். அதனால் இந்த சுக்கிர பகவானை வழிபடும் போது தினமுமே காலையில் அல்லது மாலையில் சுக்கிர ஓரையில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. அப்படி இந்த சுக்கிர ஓரைகளில் இந்த சுக்கிர காயத்ரி மந்திரத்தையும் இந்த எளிய சுக்கிர போற்றி மந்திரத்தையும் தினமும் சொல்லி வழிபடுவது மிகவும் சிறப்பு. காலை மாலை நூத்தி எட்டு முறை தினமும் சொல்லி வழிபடுவது உங்களுக்கு மிக சிறந்த அரிய பலன்களை எல்லாம் பெற்றுத்தரும். திருமணத்தடை, தொழில் தடை, வியாபார தடை உள்ளவர்கள் தினமுமே இந்த மந்திரங்களை நூத்தி எட்டு முறை காலை மாலை என்று ஜபிப்பது மிகவும் சிறப்பு. அதிலும் வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரைகளில் இந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபடுவது உங்களுக்கு மென்மேலும் சிறந்த பலன்களை எல்லாம் அள்ளித்தரும். மேலும் ஜாதகத்தில் சுக்கிர தோஷம் உள்ளவர்கள் ஒரு முறை முடிந்தால் srirangam சென்று வரலாம். srirangam சென்று அங்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெண்தாமரை மலர்களை சமர்ப்பித்து வெண்ணிற இனிப்பு வகைகளை நிவேதனம் செய்து, வெண்ணிற இனிப்பு வகைகள் அல்லது ஏதேனும் ஒரு இனிப்பு வகைகளை மகாலட்சுமி தாயாருக்கு நிவேதனமாக செய்து வழிபட அனைத்து சுக்கிர தோஷமானது விரைவில் விலகும். அதனால் இன்றைய தினம் அனைவரும் மறக்காமல் மாலையில் சுக்கிர பகவானை வழிபட மறவாதீர்கள். குறிப்பாக mesham, simmam, dhanusu rasi அன்பர்கள் நிச்சயம் இந்த நாளை தவறவிடாது இன்று மாலை, அதுவும் சுக்கிர ஓரைகளில் நீங்கள் சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபடுவது உங்களுக்கு மிக சிறந்த பலன்களை எல்லாம் பெற்றுத்தரும். அனைவரும் இன்றைய தினம் மகாலயபட்சம் என்பதால் காலையில் முன்னோர் தர்ப்பணங்களை எல்லாம் செய்து அந்த வழிபாடுகளை எல்லாம் முறையாக செய்து முன்னோர் கடன்களை எல்லாம் முழுமையாக செய்து முடித்துவிட்டு மாலையில் மறவாமல் சுக்கிர பகவானை வழிபாடு செய்வதால் நிச்சயமாக உங்களுக்கு சகல நலன்களையும் சௌபாக்கியங்களும் வந்து சேரும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு மற்றவர்களுக்கும் பயனடையும் வகையில் அனைவருக்கும் இதை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.